நீ என்பதல்லவா நடராஜனே, என் வினையோடு உனைபாடி எல்லா உயிரும் பொறுத்து என்னை ஆள வருவாய். என் குல தெய்வமே சண்முக சிகாமணியே, நீ வருக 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 வருக.
பொறுமையா பொறுமையா.
எப்பா எல்லாரும் என்பற்று வாயினையா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, தெரிஞ்சதெல்லாம் நீ தான். உன்னை தான் தெரியும், உன்னை பற்றி தான் பாட தெரியும், நீ கொடுத்தது தான், வேறு எதுவுமே கிடையாது. தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கிறோம். எங்களை ஏற்று மன்னித்து எல்லாருக்கும் நலமாக இருக்க அருள் செய்யணும்ப்பா. வருஷா வருஷம் வர அருள் செய்யணும், மாதம் மாதம் வர அருள் செய்யணும். இந்த இடத்த யார் மூலியமாக சொல்லி சரி பண்ணி விடு ஐயா. நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். இந்த சாமி யாரு காட்டுங்க.
மச்சான் நில்லு. ஆமா ஆமா.
வீடியோ எடுக்கணுமா? என்ன பார்த்து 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 இப்படி வா.
சாமி, இது எரிஞ்சி அப்பா மேல படுமா அனல்?
படாது படாது மாமா சாமி, படாது
ஆ? ஏன்னா உள்ள திரி பிடிச்சி எரிஞ்சு அனல் படுச்சுனா.
படாது.